போடு, 10 கோடிக்கு அஸ்வின் சும்மா சேப்பாக்ல கேரம் பால போட்டு எல்லாரையும் ஓட ஓட போறாரு. சுட்டி குழந்தை சாம் கரன் மறுபடியும் CSK வரானா? மஜா தான். இவன் போடுற பாலுக்கும் இவன் ஆடுற பேட்டிங்க்கும் ஆப்பனன்ட்ஸ்லாம் செத்துற போறாங்க. ராகுல் திரிபாதி நம்பர் 3ல செம்ம பிக்கு. அவன் வந்து நின்னான்னு வெய்யு, அடிச்சுட்டே இருப்பான் ரன்ஸ். தீபக் ஹுடா செம்ம லோக்கல் டேலண்ட். அவன்லாம் கண்டிப்பா CSKக்கு தேவை. டேய் ஸ்கையே, நம்ம எல்லாரும் இந்த வேர்ல்டு கப்பு சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் முடிச்சு மும்பை கேம்புக்கு வந்துட்டோம். ஆனா கப் அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அண்ணன் எங்க போனார்னே தெரியலையே. இருட்டாலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, எதிர்காலம் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. ரஜத் பட்டிதார்லாம் என்ன மாதிரி பிளேயரு? அவன் கேப்டன்சி எல்லாம் ரஞ்சி டிராஃபில பார்த்திருந்தா தெரியும், சும்மா பயங்கரமா பண்ணுவான். இந்த வாட்டி கண்டிப்பா நாங்க தான். ஓ அப்படியா bro, super bro, super bro. ஜெயிச்சா சந்தோஷம்தான். ಈ ಸಲ கப் நம்து. ஆமா மாமே, இந்த பட்டிதார் யாரு, பேட்ஸ்மேனா இல்ல பவுலரா? டேய் அக்ஷரு, என்ன தான் கேப்டன்சி பண்ண சொன்னாங்க. நான் தான் கேப்டன்சி வேணான்னு சொல்லிட்டேன்டா. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு உனக்கு தான் கேப்டன்சி வரும்னு நினைக்கிறேன். என்னது, நான் கேப்டனா? ஐயோ, இந்த சந்தோஷத்தை எங்க போய் சொல்வேன்னு தெரியலையே. ஓகே ராகுல், நான் பாத்துக்கிறேன். என்னடா இது, நமக்கு கேப்டன்சி தருவோம்னு பார்த்தா அக்ஷர் பட்டேல் கூப்பிட்டுருக்கானுன்னு. இது சரிப்பட்டு வராது. பேசாம இன்ஜுரின்னு சொல்லி ஒரு 6-7 மேட்ச் உட்காந்துட வேண்டியதான். மவன, மொத மேட்சே பங்காளி மும்பை இந்தியன்ஸை சேப்பாக்கில் வச்சு போட்டு தள்ளியாச்சு. இதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? இந்த சீசன் கண்டிப்பா டைட்டில் நமக்கு தான். நம்மள தடுக்க யாராலையும் முடியாது. நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். எப்பயுமே இதே சொன்ன எப்படின்னா, நீ வேற டக் அவுட் ஆயிட்ட. அது ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமி கூட்டுருவேன், அப்ப ரெண்டாவது மேட்ச் அடிப்பீங்களோ? அது ரெண்டாவது மேட்ச் பார்த்துக்க வேண்டாம். ரைட்டு.
ஐயோ, இந்த ஆளுங்கடா இங்க வந்தாரு. அண்ணன், இன்னைக்கு அவரு டீம் கூட தானே மேட்ச்சு. ஆத்தி, இவர் ரொம்ப பயங்கரமான ஆளாச்சே. போன வருஷமே ஃபைனல்ல வச்சு எங்களை உரிச்சு விட்டாரு. இன்னைக்கு ஒரு கண்ணில் சிக்காம இருக்கணுமே. ஐயோ, லைட்டா திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த பாடியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏய், நம்ம டிராவிஸ் ஹெட்டு போச்சுரா. என்ன பரமசிவா, எப்படி இருக்க? இது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். அப்ப இதுக்கப்புறம் நல்லா இருக்குமாத்த? ரைட்ரா. அப்படி போடு போடு போடு, அசத்தி போடு கண்ணால. டேய், யாராம எப்படி போட்டாலும் ஆடினே இருக்கிறான். ஷார்ட் பால் போட்டு ஆடுறான், பவுன்சர் போட்டு ஆடுறான், யாக்கர் போட்டாலும் ஆடுறான். நான் ஆடினே இருப்பேன். அப்படிதான், நீங்க என்ன பால் போட்டாலும் நான் ஆடினே இருப்பேன், அவுட்டே ஆக மாட்டேன். சேப்பாக்கத்துல போய் சிஎஸ்கேவை போட்டாச்சு, வான்கடேயில போய் மும்பையும் போட்டாச்சு. இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். இவனுங்க ரெண்டு பேரும் டேபிளுக்கு கீழே இருக்கிறானுங்க. இனிமே நம்மள தடுக்க ஆளே இல்லை. ஈசாலா கப்பு நமுது. மும்பைக்கு ஒரு ஹர்திக் பாண்டியா, சென்னைக்கு டோனி, ஆர்சிபிக்கு டிம் டேவிடு. இந்த மாதிரி டீமுக்கு ஒரு ஃபினிஷர் இருக்காங்க அவங்களுக்கு மேட்சை முடிச்சு கொடுக்க. ஆனா எங்க டீம்லயும் ஃபினிஷர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் மேட்சை ஃபினிஷ் பண்றதுல எங்க டீமே ஃபினிஷ் பண்ணிட்டான். சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கார் என்பதும் மலரும். இந்த ருத்துராஜுக்கு கேப்டன்சியே பண்ண தெரில. இவனெல்லாம் அதுக்கு சிஎஸ்கே கேப்டன் வச்சிருக்கானே தெரில. டோனிலாம் மொக்க பிளேயர்ஸ் இருந்தா கூட அவங்கள கூட்டின்னு போய் கப் அடிப்பாரு. இவன் என்ன கேப்டன்சி பண்றான்? டோனி கேப்டன்சிலேயே மேட்சை தோக்கறாங்க அப்படின்னா கண்டிப்பா தப்பு பிளேயர்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஒருத்தனும் ஆட மாட்டான். டோனிலாம் என்ன மாதிரி கேப்டனு? அது எப்படி திமிங்கலம்? ஐபிஎல்ல வந்தா மட்டும் கிரிக்கெட்டை நான் மறந்துடுவியா என்ன? ஒரு மேட்ச் கூட பர்ஃபார்ம் பண்ண மாட்டேன். வேணாம், அதை பண்றியா? ஐயோ ஐயர், அப்படி இல்லை ஐயர், ட்ரைங் டு do better. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தான் புரியல, பர்ஃபார்மே பண்ணாதவங்களெல்லாம் எப்படியா கோடி கோடியா காசு கொடுத்து எடுக்கிறாங்க? இப்ப என்னெல்லாம் பாரு, நான்லாம் போன வருஷம் கேகேஆருக்கு கப்பே அடிச்சு கொடுத்தேன். ஆனா அவனுங்க என்ன விட்டுட்டு அந்த பாரு அந்த வெங்கடேஸ்வரர் எடுத்திருக்கானுங்க 23 கோடி கொடுத்து. அந்த பாத்தியா அவனா எப்படி சிரிக்கிறான் பாத்தியா? அவனா போய் பர்ஃபார்ம் பண்றது இல்ல. என்னத்த சொல்ல, விடுங்க ஐயர், நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்துக்கலாம். அதுக்கு நீ முதல்ல நெக்ஸ்ட் மேட்ச் டீம்ல இருக்கணும்ல. போ, போய் பெஞ்சை கிளீன் பண்ண போ. இன்னைக்கு யாரா இருக்குப்பா மேட்ச்சு? மும்பைக்கும் ஹைதராபாத்துக்கும்பா. எஸ்ஆர்எச்னு போட்டுக்குது. எஸ்ஆர்எச்னா என்னது? எஸ்ஆர்எச்னா என்னதுடா? இல்ல கேட்டாதான். ஏன்டா என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரில, நீ எல்லாம் ஐபிஎல் பாக்குறியா? போடுறா அப்படி. இன்னைக்கு நடக்க போற மும்பை ஹைதராபாத் மேட்ச்ல கண்டிப்பா 300 ரன் அடிப்பாங்க. நான் எழுதி தரேன், நீங்க வேணா பாருங்க.
என்னது இது? இவன் ஏன் நம்மள ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்குறான்? இவன் பார்வையே சரியில்லையே. எதுக்கும் இவன் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்க வேண்டியதான். ச்சே, நான் இப்படி அநியாயமா அவுட் ஆயிட்டேனே. டேய், நீ அவுட்டே இல்லடா, உள்ள வாடா. இல்ல இல்ல, எனக்கு தெரியும், நான் அவுட்டு தான். டேய், பால் உன் பேட்ல பட்ட மாதிரி இல்லடா, நீ அவுட் இல்ல. எப்பவுமே எனக்கு நீதி, நேர்மை, நியாயம் ரொம்ப முக்கியம். நான் அவுட்டு தான், நான் வெளியே போறேன். ரொம்ப thanks தம்பி. ஆனா இருந்தாலும் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பாத்துக்கோங்க. ஆ, ஓகே ஓகேங்க. ஏன் விஸ்வாசம் மும்பைக்குடா. 300 ரன் வரும்னு சொன்னேன். ஆனா ஒரு டீம் அடிப்பாங்கன்னு சொன்னா இல்ல. எஸ்ஆர்எஸ் 150 அடிச்சிருக்காங்க. அதை சேஸ் பண்ண மும்பை ஒரு 150 அடிச்சிருக்காங்க. 300 ரன் வந்துச்சு. அப்புறம் என்ன? டேய் தம்பி சூரியவன்ஷி, சாம்சனுக்கு வேற இன்ஜுரி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பனிங்ல ஆட ஆளே இல்லை. என்ன பண்ற? போய் ஓப்பனிங் ஆடு போ. ஐயோ அங்கிள், என்ன விளாடுறீங்களா? நீங்க ஏதோ நான் தெரியாம டீம்ல இருந்துறீங்கன்னு பார்த்தா இப்போ என்ன போய் விளாட சொல்றீங்க? எனக்கு ஹோம்ஒர்க்லாம் இருக்கு, நான்லாம் போக மாட்டேன். டேய் டேய், போய் விளாட்றா, என்ன அப்படி பண்ற? ஆ இல்ல அங்கிள், எனக்கு ஹோம்ஒர்க் இருக்கு, மிஸ் அடிப்பாம. டேய், ஹோம்ஒர்க்ல நான் பண்ணிட்டுறேன்டா, நீ போய் விளாட்றா. அங்கிள் உண்மையெல்லாம் சொல்றீங்களா? டேய் சத்தியமா சொல்றேன், ஹோம்ஒர்க் நான் பண்றேன், நீ போய் விளாடு போ. இப்ப பாருங்க அங்கிள் என்னோட கேமை. இப்போதைக்கு நம்ம தான் டேபிள் டாப்ல இருக்கிறோம், நம்ம தான் பிளே ஆஃப்ஸும் போகும். அதனால நான் உங்களை போய் எச்சரிக்கிறேன், ஒழுங்கா எல்லாரும் இங்கேருந்து ஓடி போயிட்டுங்க. தேவையில்லாம வந்து என்கிட்ட பிளே ஆஃப்ஸ்ல அடி வாங்கி சாகாதீங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். பிளே ஆஃப்ஸுக்கு நம்ம மட்டும் போக மாட்டோம், இன்னொரு டீம் வந்துட்டு இருக்கு. யாரு அந்த எல்எஸ்ஜியா? அவங்க இல்ல, மும்பை. டேய், நீங்கெல்லாம் என்ன வேணா போட்டிருக்கலாம்டா. ஆனா என் பங்காளி உள்ள வந்தான்னு வெய்யே, ஒவ்வொருத்தரையும் சொல்லி சொல்லி போடுவான். இனிமே உங்களெல்லாம் யாராலையும் காப்பாற்ற முடியாது.